நாமல் சஜித் ரகசிய சந்திப்பு. மீண்டும் ஒரு போராட்டத்திற்கு இடமில்லை, பாதுகாப்பு செயலாளர் எச்சரிக்கை. ராஜபக்சர்களுக்கு ஆதரவான மே 9 போராட்ட பேரணியை தாக்கியது மொட்டு கட்சியா? ஜனாதிபதியிடம் சென்றோர் இரவு என்னிடம் வந்தனர், நாமல் எம்பி பகிரங்கம். மஹிந்தவுக்கு நன்றி கூறிய ஜனாதிபதி ரணில். அரசியலமைப்பு பேரவையில் நிலவும் பதவி வெற்றிடத்தை நிரப்புமாறு கோரிக்கை. தேர்தல் முடிவுகளை எதிர்த்து தீவிர போராட்டம். தேர்தலில் பின்வாங்கும் மஹிந்த தரப்பு. மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச ஆகியோருக்கிடையில் ரகசிய சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தனியார் ஊடக வலையமைப்பின் தலைவரும் முன்னணி வர்த்தகருமான ரெனே சில்வாவின் வீட்டில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ராஜபக்ச தரப்பினர் ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த சந்திப்பை ரெனே சில்வா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. சஜித் பிரேமதாச வெற்றிக்காக பணம், ஊடக பலம் ஆகியவற்றை பிரயோகிக்க தயார் என்றும் சஜித் பிரேமதாசவின் வெற்றியின் பின்னர் தனது சகோதரன் துமிந்த சில்வாவை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் ரெனோ சில்வா சஜித் தரப்புடன் பேரம் பேசியுள்ளார். சகோதரன் துமிந்த சில்வாவை விடுதலை செய்வதற்கான பேரத்தை ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கு பின்னர் வந்தார். ரெனோ சில்வா முன்வந்த போதிலும் நீதிமன்ற தீர்ப்பில் தலையிட முடியாது. அந்த விவகாரத்தை நீதிமன்றத்தினூடாக கையாளுமாறு ரணில் விக்ரமசிங்க ரெனோ சில்வாவிற்கு கூறியுள்ளார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவை பதவி நீக்கி புதிதாக ஆட்சிக்கு வரும் ஜனாதிபதியின் மூலம் இதனை சாதித்துக் கொள்ள ரெனோ சில்வா திட்டம் தீட்டியுள்ளார். 2019ஆம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்சவிற்கு ஆதரவளித்தும் இந்த நிபந்தனையின் அடிப்படையில் என்பதுடன் கோட்டபாய ராஜபக்ச வெற்றி பெற்ற பின்னர் ஜனாதிபதி அதிகாரத்தை பயன்படுத்தி துமிந்த சில்வா விடுதலை செய்யப்பட்டது மட்டுமன்றி அவருக்கு வீடமைப்பு அதிகார சபையின் தலைவர் பதவியும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் நீதிமன்றத்தை நாடி துமிந்த சில்வா சிறையில் அடைக்கப்பட்டார். என்ன விலை கொடுத்தாவது சகோதரனை மீட்டுவிட வேண்டும் என்பதற்காக ரெனோ சில்வா தற்போது பணம் மற்றும் ஊடக பலத்தை பயன்படுத்தி சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதி பதவிக்கு கொண்டுவர முழு மூச்சில் செயல்படுகின்றார். இதன் ஒரு நகர்வாகவே ராஜபக்ச தரப்பினர் ஆதரவை சஜித் பிரேமதாசவிற்கு பெற்றுக் கொடுப்பதற்கான நகர்வுகளை ரெனோ சில்வா முன்னெடுத்துள்ளார். நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட ராஜபக்ச தரப்பினர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவும் பட்சத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாமல் ராஜபக்சவை எதிர்க்கட்சித் தலைவர் பதவிக்கு வரவும் 2030ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் உதவிகள் செய்யவும் ரெனோ சில்வா இணக்கம் வெளியிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கக்கூடாது என்பதற்காகவே அண்மை காலமாக நாமல் ராஜபக்ச பகிரங்கமாக விமர்சிக்க ஆரம்பித்தார். ரெனோ சில்வாவின் தொலைக்காட்சி, வானொலி, இணைய செய்திகளில் சஜித் பிரேமதாசவிற்கு அமோக ஆதரவை வழங்கி வரும் ரெனோ சில்வா ஏனையோரை கடுமையாக தாக்கி வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் புதிய போராட்டம் ஒன்றின் தோற்றத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என சில தரப்பினரால் முன்னெடுக்கப்படும் பிரச்சாரங்களில் எவ்வித அடிப்படையும் இல்லை என பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஜெனரல் கமல் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இலங்கையில் சிலர் எதிர்பார்த்த தேர்தல் முடிவுகள் கிடைக்காவிட்டால் இலங்கையில் இரண்டாவது போராட்டம் ஏற்படலாம் என தெரிவித்துள்ளார். மீண்டும் அவ்வாறானதொரு நிகழாமல் தடுப்பதற்கு இலங்கை பாதுகாப்பு படையினர் அதிக உந்துதல் பெற்றுள்ளதா? அப்போது ஏற்பட்ட நிலைமை மிகவும் திடீர் நிலைமை. ஆனால் எல்லாவற்றையும் ஆய்வு செய்தது ஏன் இப்படி நடந்தது, எப்படி நடந்தது, இதற்கு யார் பொறுப்பு என்பதை கண்டறிந்து தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். எனவே அப்படியொரு நிலை ஏற்படும் என்று நினைக்க வேண்டாம். அப்போதும் அவர்களால் நிலைமையை கட்டுப்படுத்த முடியும் என்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தற்போது எடுத்துள்ள தீர்மானமானது 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி ஆதரவாளர்களை அழைத்து வந்து காலி முகத்திடல் போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதலை நடத்தியமைக்கு சமமானது என பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவிக்கின்றார். நேற்றைய தினம் எடுக்கப்பட்ட அரசியல் சபை தீர்மானமானது 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி கொழும்பிற்கு ஆதரவாளர்களை அழைத்து வந்து போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தியதற்கு சமமானதாகும். எமது பூமி தொடர்பில் புரிந்துணர்வு, அறிவுணர்வு இல்லாமலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இது தனிப்பட்ட தீர்மானமாகவே நாம் பார்க்கின்றோம். பொதுஜன பெரமுன நாடு ஆதரவாளர்களை விடவும் தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்காக தீர்மானம் எடுக்கின்றமை குறித்து கவலையடைகின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் அரசியல் கொள்கையை ஏனைய அரசியல் நிலைப்பாடுகளுக்கு ஏற்றவாறு கட்டிக் கொடுக்க முடியாது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொதுஜன பெரமுனவின் முழு ஆதரவை பெற்றுக்கொள்ள வேண்டுமெனில் கொள்கை அடிப்படையில் நேரடி கலந்துரையாடலுக்கு வர வேண்டும். அவ்வாறு இல்லாமல் கட்சியில் உள்ள நபர்களை தனிப்பட்ட ரீதியில் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்க இடமளிக்க முடியாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நபர்களின் வெற்றிக்கு அப்பால் கட்சியின் நிலைப்பாடுகளை வெற்றியடைய செய்வதே எங்களின் பொறுப்பாகும். ஆரம்பத்திலிருந்து நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிராகவே இருந்தோம். தற்போதும் அந்த நிலைப்பாட்டிலேயே இருக்கின்றோம். எனவே இந்த தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் தரப்புக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிரான தரப்பு என்ற விடயத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி என்ற அடிப்படையில் இடதுசாரி அரசியல் நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கின்றோம். அதனை நினைவில் வைத்துக் கொள்ளவும் வேண்டும். ஜனாதிபதி தேர்தலின் போது பொதுமக்களுடனே கொடுக்கல் வாங்கல் இருக்கின்றதே தவிர தெரிவு அரசியலில் இல்லை. சிலவேளை தெரிவு அரசியலை செய்வதற்கு இது சரியான சந்தர்ப்பம் என நினைக்கலாம். தமது தரப்புக்கு வாக்கு விருப்புகளை பெற்றுக் கொள்ளவும் சிலர் நினைக்கலாம். ஆனால் இது தேசிய ரீதியில் மக்கள் தலைவர் ஒருவரை தெரிவு செய்வதற்கான தேர்தலாக இருக்கும். எனவே அந்த தேசிய வேலை திட்டத்தில் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். வேட்பாளர் விருப்பு தெரிவில் பெரும்பான்மையா சிறுபான்மையா என்பதில் பிரச்சினை இல்லை. ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க வஜிர அபேவர்தனவின் இல்லத்துக்கு சென்றதாக கூறுபவர்கள் எங்களின் இல்லத்துக்கு வந்தார்கள். சிலரை இன்று காலையிலும் சந்திக்க கிடைத்தது. எனவே தீர்மானம் எடுக்கும் விடயத்தில் ஒரு சிலர் அதிருப்தியில் இருக்கின்றார்கள். இதுவே தற்போதுள்ள அரசியல் பின்னணியாகும். கருத்து வேறுபாடுகளை ஓரம் வைத்துவிட்டு நாம் நம்பிய அரசியல் முகாமில் ஒற்றுமையாக பயணிப்போம் என்பதே அவர்களுக்கான எனது அழைப்பாகும் என்றார். நாட்டை கட்டியெழுப்ப முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச எடுத்த சரியான தீர்மானத்திற்கு நன்றி தெரிவிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவுடன் இடம்பெற்ற கூட்டத்தின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டியெழுப்ப ஆதரவளிக்குமாறு தான் முதலில் கோரியதாகவும் அன்றைய தினம் அவர் எடுத்த சரியான தீர்மானத்திற்கே நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு நாடு பெரிய அரசியல் மற்றும் பொருளாதார